யாழில் பேருந்து காப்பாளரின் நற்செயல் குவியும் பாராட்டுக்கள். இனிப்பு கலந்த பானங்களை பருகுவதை தவிர்க்கவும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பன்றி இறைச்சி உட்கொண்ட இரண்டு கைதிகள் உயிரிழப்பு. மக்களே அவதானம், காலநிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானம், வெளியான தகவல். இலங்கையில் மற்றுமொரு வரிசை யுகம் ஆரம்பம். காப்போத சாதாரண தர பரீட்சை எழுதும் மாணவனின் விபரீத முடிவு. நடைமுறைக்கு வரவுள்ள ஜனாதிபதியின் இரண்டு புதிய உதவி திட்டங்கள், வெளியானது முழு விபரம். வங்காள விரிகுடாவில் ஏற்படவுள்ள தாளமுக்கம், இலங்கை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். வெளிநாட்டவர் ஒருவரின் பெரும் தொகை பணமடங்கிய பையை கையளித்த பருத்தித்துறை பேருந்து காப்பாளரின் செயற்பாட்டினை பலரும் பாராட்டி வருகின்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாலையில் காப்பாளராக கடமையாற்றும் பாலமயூரன் என்பவர் கொழும்பிலிருந்து பருத்தித்துறை நோக்கி சேவை கடமையில் நேற்று ஈடுபட்டிருந்தார். குறித்த பேருந்தில் வெளிநாட்டவர் ஒருவரினால் தவறவிடப்பட்ட கடவுச்சீட்டு ஒரு லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய் இலங்கை பணம் மற்றும் முன்னூறு யூரோ பணத்தினை அவரிடம் ஒப்படைத்துள்ளார். அண்மை நாட்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலையில் உணவுகள் விற்பனை செய்யப்பட்டமை தொடர்பில் செய்திகள் வெளியாகி நாட்டுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் பேருந்து காப்பாளரின் குறித்த செயல் பலராலும் பாராட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மற்றும் ஒரு பயணி ஒருவரால் தவறவிடப்பட்ட இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் பணம் மற்றும் எழுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான போன் ஒன்றினையும் சாலை நிர்வாகத்திடம் ஒப்படைத்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் கடும் வெப்பமான காலநிலையில் செயற்கை இனிப்பு கலந்த பானங்களை குடிப்பதனால் பாதகமான விளைவுகள் ஏற்படும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் ஹரித அலுத்கே தெரிவித்துள்ளார். செயற்கை இனிப்பு பானங்களை குடிப்பதால் தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை அதிகரிக்கும் எனவும் செயற்கை இனிப்பு பானங்களில் அதிகளவு சர்க்கரை இருப்பதே இதற்கு காரணம் எனவும் கூறியுள்ளார். வெப்பமான காலநிலையில் வெளிப்புற நடவடிக்கைகளை குறைப்பது மிகவும் முக்கியம் என்பதுடன் கடினமான செயல்களை முடிந்தவரை தவிர்ப்பது மிகவும் அவசியம் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் இயற்கையான பானங்களை தயாரித்து பருகுவது மிகவும் அவசியம் எனவும் முடிந்தவரை குளிர்ந்த நீர், பல்வேறு வகையான பழசாறுகள் போன்ற இயற்கை பானங்களை அருந்துவது மிகவும் அவசியம். இதேவேளை நாளொன்றுக்கு பல தடவைகள் குளிர்ந்த நீரால் உடலை நனைப்பது மிகவும் அவசியம் எனவும் ஆரோக்கியமான குழந்தைகளை முடிந்தவரை தண்ணீரில் வைத்திருப்பது அவசியம் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். பன்றி இறைச்சி உட்கொண்ட இரண்டு சிறை கைதிகள் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைதிகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். வீட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட உணவுப் பொதியை கைதியொருவரும் மேலும் பதினைந்து கைதிகளும் உட்கொண்டுள்ளனர். இவ்வாறு உட்கொண்டவர்களில் மூன்று கைதிகள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப் பொருளுடன் பொருளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியின் வீட்டிலிருந்து இந்த உணவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பொருளை மற்றும் தெஹிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். பன்றி இறைச்சியினால் ஏற்பட்ட ஒவ்வாமையினால் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இந்த உணவை உட்கொண்ட மேலும் பதிமூன்று பேருக்கு எவ்வித நோய் நிலைமைகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் இன்று முதல் மழை நிலைமையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டு மக்களுக்கு நேற்று வரை கடுமையான வெப்பம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இன்று காலநிலையின் திடீர் மாற்றத்தால் சில பகுதிகளில் மழை வீழ்ச்சிக்கு அதிக வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இலங்கையில் வாகன இறக்குமதியாளர்கள் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் சந்தை தேவை கருதி பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஜனவரி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என கார் இறக்குமதியாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். அண்மையில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்க அதற்கான குழு பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் கடுமையான வெப்பநிலையில் நுவரேலியாவில் மக்கள் நீருக்காக வரிசையில் காத்திருக்கும் நிலை உருவாகியுள்ளது. நுவரேலிய மாநகர சபைக்கு உட்பட்ட லவர் ஸ்லிப் விநாயகபுரம் மக்கள் கடந்த இருபத்தி ஒரு நாட்களாக நீரின்றி பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நுவரேலியா மாநகர சபைக்கு அண்மித்த பகுதிகளில் இவ்வாறான நிலைமை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் நுவரேலியா மாநகர சபை ஆணையாளருக்கு தெரிவித்திருந்த போதும் இதுவரை அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் தமது பாடசாலை சீருடையை கழுவுவதற்கு கூட நீரின்றி பாடசாலைக்கு செல்லாமல் நீர் தேடி அலையும் ஒரு கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கட்டுகஸ்தோட்ட பிரதேசத்தில் நடைபெற்று வரும் கல்வி பொதுதராதர சாதாரண தர பரீட்சையின் முதல் நாள் வினாத்தாளை எதிர்கொண்ட மாணவன் வீடு திரும்பிய பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கட்டுகஸ்தோட்ட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஜம்புஹகபெட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய மாணவர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் குறித்த மாணவன் வத்தேகம கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலையில் கல்வி கற்று வந்துள்ளார். மாணவன் தனது அறையில் உள்ள மின் இணைப்பிற்கு பயன்படுத்தும் வயரில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவன் உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. கடுகஸ்தோட்ட போலீஸ் நிலைய பிரதான பரிசோதகரின் அறிவுறுத்தலின்படி மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
புதிதாக இரண்டு புலமை பரிசில் உதவி திட்டங்களை ஜனாதிபதி நிதியம் ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலுக்கு அமைய தற்போது வழங்கப்படும் புலமை பரிசில் திட்டங்களுக்கு மேலதிகமாக இந்த இரண்டு புலமை பரிசில் திட்டங்களும் இம்மாதம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அதன்படி பிரிவினா மற்றும் பெண் பிக்குனி கற்கை நிறுவனங்களில் கற்கும் பிக்கு மற்றும் பிக்குனிகளுக்கும் ஏனைய மாணவர்களுக்கும் காப்போத உயர்தரத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்கும் மாணவர்களுக்குமான புதிய புலமை பரிசில் வேலை திட்டம் இம்மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நாடளாவிய ரீதியில் பெண் பிக்குனி கற்கை நிறுவனங்களுக்கும் ஏனைய மாணவர்களுக்குமான எண்ணூற்று இருபத்தி இரண்டு கற்கை நிறுவனங்கள் இத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருப்பதோடு இதற்காக மேற்படி கற்கை நிறுவனம் ஒன்றுக்கு ஆறு புலமை பரிசில்கள் என்ற அடிப்படையில் நிறுவன தலைவர்களின் பரிந்துரைக்கமைய பயனாளிகள் தெரிவு செய்யப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசிலுக்காக விண்ணப்பிக்கும் பிரிவினாக்களில் பயிலும் வறிய மாணவர்கள் உரிய வகையில் நிரப்பப்பட்ட விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டாம் திகதிக்கு முன்னதாக பிரிவினா தலைவர் அல்லது நிறுவன தலைவரிடம் மட்டும் கையளிக்க வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வாரம் இலங்கைக்கு தெற்கே வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறிப்பாக எதிர்வரும் பதிமூன்றாம் திகதிக்கு பின்னர் இலங்கைக்கு தெற்கே வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது எனவும் இவ்வாண்டின் முதலாவது தாளமுக்கமாக இது அமையும் என்றும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இது இன்றைய நிலையில் மாதிரிகளின் அடிப்படையிலான கணிப்பாகும். இதில் சில மாற்றங்களும் நிகழலாம் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். எனினும் குறித்த காலத்தில் தோன்றுகின்ற தாளமுக்கங்கள் பங்களாதேஷ் அல்லது மியன்மாரை நோக்கியே செல்வதுண்டு. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும். அத்தோடு நாளை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு வெப்ப சலனம் காரணமாக மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.